Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற bhoghee படத்தோட விமர்சனம். bhoghee இந்த படத்துல வந்து bhoghee அப்படின்ற பேரை ஏன் இந்த டைரக்டர் விஜயசேகரன் வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bhoghee பண்டிகை அப்போ நமக்கு தேவையில்லாதவற்றை தீயவனவற்றெல்லாம் கொளுத்தி நம்ம வந்து போகியை கொண்டாடிட்டு தை முதல் நாள் பொங்கல் கொண்டாடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம சமூகத்துல ஒழிக்கப்பட வேண்டியவர்கள், அழிக்கப்பட வேண்டியவர்கள், தீயவர்கள் இவங்களையெல்லாம் ஒட்டுக்கா கொளுத்தி விட்டுருங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். ஒரு தீயவர்கள், அழிக்கப்பட வேண்டியவர்கள், ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் சொல்றது லஞ்சம் வாங்குறவன், ஊழல் பண்றவன் அதெல்லாம் இல்லைங்க. நம்பி படிக்க வர்ற இடத்துல அந்த பெண் பெண் பிள்ளைகளுக்கு ஆஹ் ஒரு மாதிரி மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுத்தி கொடுக்குற சில நபர்களை, அதுவும் கிராமத்துலேருந்து ஒரு பொண்ணு, மலை கிராமத்துலேருந்து குரங்கணி, தேனி பக்கம் குரங்கணி மலை பகுதியிலேருந்து மலை கிராமத்துக்கு, மலை கிராமத்துல தமிழ்நாட்டிலேயே முதல் மாணவியா மார்க் வாங்கி இங்க சென்னைக்கு தன் சகோதரனோட படிக்க வந்த பொண்ணு, மெடிக்கல் காலேஜ் படிக்க வந்த பொண்ணு, அந்த பிரேத பரிசோதனை கூடத்துல பிரேதத்தை அறுத்து கூறு போடுற சில கேரக்டர்கள் இருக்கும்ல, அதுங்கெல்லாம் அழகான பெண்களோட பாடி வந்தா என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கிறத கண்டுபிடிச்சிடுறா, பார்த்துடுறா. உன்னை நான் டீன்ட்ட சொல்லாம விட மாட்டேன்னு பொங்கி எழுந்து போர்க்களத்துல போற மாதிரி வேகமா புறப்பட்டு போறா. அவளுக்கு அந்த பிணம் அறுக்கும் பிணமான மனிதர்கள் என்ன முடிவை தர்றாங்க, அதனால அவருடைய சகோதரன் அவங்களுக்கு என்ன முடிவை தர துடிக்கிறாரு. அவர் துடிச்ச மாதிரி அந்த பிரேத பரிசோதனையில இருக்கிற அந்த அவங்கள வந்து டாக்டர்னோ நர்ஸுனோ நாம சொல்ல முடியாது. அவங்க பிணம் இருக்கிற கேரக்டருங்க இல்லைங்களா? எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது. ஸோ மருத்துவத்துறையில இப்படிலாம் நடக்குது அப்படின்றது மட்டும் இல்லை, மருத்துவத்துறையில கலாசி பிரிவுல இருக்கிற இந்த மாதிரி சில என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். அதை வந்து அந்த பொண்ணு வந்து எடுத்துட்டு வரா. இது நமக்கு முன்பாதியில தெரியாது. முன்பாதி முழுக்க மலை கிராமம், இந்த பொண்ணோட படிப்பு, இவங்களோட பாசம். அண்ணங்காரன் சென்னையிலேருந்து அந்த ஊருக்கு வர்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. இங்க திருப்பி சென்னைக்கு அதுக்காக வருவாரு. நான் தங்கச்சிக்கு எப்படி ஆனோன்னா ஒரு பெரிய ரவுடியா மாறி கொலகாரனா மாறி இதுக்கு இந்த சம்பவத்துக்கு காரணமானவங்களெல்லாம் சம்பவம் பண்றதுதான் இந்த படத்தோட கதையும் களமும். இதுதான் bhoghee. இந்த போகியில யாரெல்லாம் நடிச்சிருக்க, என்னெல்லாம் பண்ணிருக்கிற அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லோருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க. நப் நபி நந்தி அவர் தான் இதுல நாயகன். சரத் பந்து சுவாசிகா அவங்க தான் சகோதரி. பூர்ணம் பூனம் கவுர் அவங்க தான் வந்து இன்னொரு நாயகி. அதாவது அவங்க அண்ணா லவ் பண்ற நபி நந்தி லவ் பண்ற அந்த கேரக்டரு. வேலராமமூர்த்தி அவர் ஒரு கேரக்டரு. அவர் தான் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டரா வராரு. நியாயமான நேர்மையான போலீஸ் இன்ஸ்பெக்டரா இதுல வராரு. மொட்டா ராஜேந்திரன் அவர் தான் இந்த பிணவரையில பெண் பிணங்களை படாத பாடுபடுத்துகிற அயோக்கிய கேரக்டரு. சங்கிலி முருகன் ஸ்கூல் ஹெட்மாஸ்டரா இந்த பொண்ணை சிட்டிக்கு அனுப்பி வைக்கிற ஒரு நல்ல மனிதர். எம் எஸ் பாஸ்கர் போலீஸ் ஸ்டேஷன்ல சில சீன்கள் மட்டும் வந்து காமெடிங்கிற பேர்ல கடிச்சான்னு சொல்ல முடியாது, ஏன்னா இப்போ ஒரு தேசிய விருதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு பார்க்கிங் படத்துக்காக. அதனால காமெடி செய்து நல்லாவே நடிச்சிருக்கிறாரு எம் எஸ் பாஸ்கர். எம் எஸ் பாஸ்கர்லாம் கடிக்க மாட்டாரு, சில இடத்துல கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகிடும். அது இந்த படத்துல இல்லை, அழகா பண்ணியிருக்கிறாரு. இதுல லப்பர் பந்து சுவாசிகா இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி நடித்த படம். அது தெரியாத அளவுக்கு அருமையா இளமையா இருக்கிறாங்க. சுவாசிகாவுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். நபி நந்தி அவரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமாக்ஸ்ல போலீஸ் இன்ஸ்பெக்டர் மக்களோட கோரிக்கையை ஏற்று இந்த கொடூரக்காரர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாரு, அதனால அவர் என்ன மாதிரி தண்டனை அனுபவிக்கிறாரு, நாம எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்குது. V I cinema global network and like presents பேனர்ல Tamil Nadu theatre release P G P enterprise பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் உண்மையாவே போகி. நீங்க முன்பாதியை கொஞ்சம் லேட்டா போனா கூட பின்பாதியை மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ பிரமாதமான படம். நம்ம ஊர்ல இப்படிலாம் நடக்குதான்னு நம்ம மூக்கன் மேல விரல வைக்கிற மாதிரி ஒரு கொடூரமான ஒரு காட்சிகள்லாம் இருக்குது படத்துல. ஆனா அதை வந்து ச்சே இவங்கெல்லாம் மனுஷங்களா, இப்படியும் நடக்குதா அப்படின்னு. அதுவும் அந்த பொண்ணு சொல்ல பாருங்க, ஆனா ஒருவேளை நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு என்ன தூக்கிட்டு போறப்போ நான் செத்து போயிட்டா பிணவரைக்கு மட்டும் மருத்துவ வரைக்கும் மார்ச் வரைக்கும் மட்டும் என்ன அனுப்பிடாத அப்படிங்கும். அங்கதான் இயக்குனர் விஜயசேகரன் எஸ் நிக்கிறாரு. அந்த படமும் நிக்குது, அருமையா இருக்குது. இந்த படத்துக்கு ராஜா சி சேகர் ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. சுரேஷ் அர்ஸ் படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. Dialogues S T Sureshkumar, art A Palanivel, action Anbariv, D I Infinity Media, D I colourist Deepan, V F X Infinity Media, supervisor Sukesh. இப்படி நிறைய பேர் இந்த படத்துல வந்து சிறப்பான பணிகளை வந்து பண்ணியிருக்கிறாங்க. பின்பாதி அவ்வளோ கிரிப்பா இருக்குது, அவ்வளோ அருமையா இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே போகிய உங்களுக்கு முன்னாடி வந்திருக்க வேண்டிய ஒரு படமா கருதி இப்போ போய் பார்த்துட்டு வந்துருங்க. உண்மையா போகி எடுத்துக்கிட்ட கான்செப்டுக்கு அருமையா ஒரு இதை செஞ்சிருக்கிறாரு இயக்குனர் விஜயசேகரன். போகி யோகியும் சரி, எல்லோருமே ரசிக்கக்கூடிய யோகி பார்த்தா கூட இந்த படத்துல வந்து ஒரு நல்ல கருத்து இருக்குல்ல, ஒரு தத்துவ ஒரு ஞானி பார்த்தா கூட இந்த படத்துல நல்ல கருத்து இருக்குல்ல, யோகிகளையும் கொண்டாட வைக்கிற ஒரு படமா போகி அமைஞ்சிருக்குது. அது பின்பாதையில மட்டும் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த படத்துக்கு பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஆறு புள்ளி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.